ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன்னை தேடி வரும். உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். இதற்காகத்தானே உன் வாராகி அம்மாவிடம் தினமும் சொல்லி அழுது கொண்டிருந்தாய். உன் ஆசையை அப்படியே நிறைவேற்றி உன் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கவே நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன் தங்கமே. என்னை நீ நம்பியிருக்கிறாய். உன் நம்பிக்கையை பொய்யாக்குவேனா? உன் வாராகி அம்மன் அல்லவா? நீ என் அன்பு தங்கம். நீ என்னிடம் கேட்டதை தர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. காத்திருந்ததற்கு பலன் உனக்கு உண்டு. நீ கேட்டது கிடைக்கவில்லை என்று என் மீது உள்ள நம்பிக்கை குறைந்து விட்டது தானே. ஆனாலும் தங்கமே, என்னிடம் நீ கேட்டதால் உனக்கு வேண்டியதை உனக்கு தர முடிவு செய்து விட்டேன். உன் விருப்பத்தை நிறைவேற்றி உன்னை மகிழ்ச்சிப்படுத்தவே இதை பற்றி சொல்ல வந்திருக்கிறேன். நான் உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். உன்னுடைய உனக்கு துணையாக என்றும் இருப்பேன். என்னை நம்பி வந்த பிள்ளைகளை நான் காப்பது என் கடமை, என் பொறுப்பு. உன் மனதில் ஏற்பட்ட சில குழப்பத்தால் பல முறை திசை மாறி செல்ல நினைத்தாய். ஆனால் என் பாதுகாப்பில் நான் வைத்து கொண்டேன். உன் வாராகி அம்மன் என் கண் பார்வையில் வைத்து கொண்டேன். நான் காட்டும் பாதையில் தான் இப்போது நீ பயணிக்கிறாய். உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு கஷ்டங்கள், இதையெல்லாம் எப்போது சரியாகும் என்று இருந்தாய். அதுதான் உனக்கு இருக்கும் பிரச்சனை. உன் விருப்பங்கள் எல்லாமே சரி செய்து உனக்கு தருவதற்கு வந்துவிட்டேன். இதுவரை நீ கடந்து வந்த மனவலிகளை மறந்துவிடு. இதுவரை நீ செய்த பாவத்தை மன்னித்து உனக்கு நல்ல எதிர்காலத்தை ஏற்படுத்தி தரப்போகிறேன். நீ ஆரோக்கியமான சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். தங்கமே, உனக்கான வெற்றி காத்திருக்கிறது. உனக்கு எல்லாமே கைகூடி வரப்போகிறது.
உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நீ வருத்தப்படாதே. உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் சரி, உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். உன்னை புரிந்து கொண்டு உன் தேவைகளை நிறைவேற்றி உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கவே இங்கு உன் தாய் வாராகி நான் இருக்கிறேன். என்னை மறந்து விடாதே தங்கமே. மற்றவர்களை நினைத்து கவலைப்பட்டு புலம்புவதை விடு. உனக்காக, உன் மகிழ்ச்சிக்காக எப்போது நீ வாழ ஆரம்பிப்பாய்? உனக்காகவே நான் தினமும் உன்னை தேடி வருகிறேன், உனக்கு புரிய வைக்கவே. தங்கமே, வாழும் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நீ மகிழ்ச்சியாக நீ வாழ வேண்டும். நீ முதலில் உன்னை பற்றி யோசி, உன் மகிழ்ச்சியை பற்றி யோசி. இந்த கஷ்டங்களை கடந்து வருவேன் என்று உன் மனதில் நம்பிக்கையை ஏற்படுத்தி கொள். தங்கமே, உனக்கு நல்வழி காட்டவும் உன் பிரச்சனையை தீர்க்கவும் உன் மனதிற்கு தைரியத்தை சொல்லவும் இங்கு நான் இருக்கிறேன். நீ எல்லோரிடமும் அன்பாகவும் இருந்திடு. எல்லோரிடமும் மனம் விட்டு பேசு. உன் மன சுமைகள் குறையும். வாழ்க்கையில் பிரச்சனைகள், கஷ்டம் இருக்கிறது என்று எல்லோரிடம் பேசாமல் மௌனமாக இருந்தால் எல்லாம் சரியாகிவிடுமா தங்கமே? வாய்விட்டு பேசு, மனம் பாரம் குறையும். வாய்விட்டு சிரி, உன் கவலைகள் எல்லாம் மறைந்து போகும். எல்லாமே ஒரு நாள் சரியாகும். இப்படியே கடைசி வரை உன் வாழ்க்கை கண்ணீராலும் கஷ்டத்தினாலும் இருந்து விடாது. எல்லாமே ஒரு நாள் சரியாகும் தங்கமே. எந்த செயல் செய்தாலும் அதை பல முறைக்கு யோசித்து செய்து, அதுதான் நல்லது. யார் உன்னுடைய அன்பை ஏற்றுக்கொண்டு உன்னுடன் அன்பாக இருக்கிறார்களோ அவர்களிடம் அன்பாக இருந்திடு. நல்ல குணம் கொண்டவர்களிடம் மட்டும் உன் அன்பை காட்டு. அந்த அன்பு என்றும் நிலையாக இருக்கும், உண்மையானதாக இருக்கும். தங்கமே, இனி உன் கஷ்டங்கள் எல்லாம் ஒன்றாக எல்லாமே தீர்த்து வைக்கப் போகிறேன். நீ செய்து முடிக்கும் செயல்கள் எல்லாமே நீ ஜெயித்து கொண்டே வெற்றி பெறப் போகிறாய். இனி எல்லாம் நல்லதாக உன் வாழ்க்கையில் நடக்கும். தங்கமே, தடைகளை எல்லாம் தகர்த்துவிட்டு இனி எல்லாமே நீ வெற்றியடைய போகிறாய். நீ எதிர்பார்த்த தருணங்கள், நீ எதிர்பார்த்த எல்லாம் நிறைவேறப் போகிறது.
உன் வாராகி அம்மன் தருவதை சந்தோஷமாக பெற்றுக்கொள். என் தங்க பிள்ளையே, எப்போதும் உன்னுடன் தான் இருக்கிறேன். பிறகு ஏன் நீ கவலைப்படுகிறாய், கண் கலங்கிறாய்? உனக்கு வேண்டியது உன் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற்றி தரப்போகிறேன். உன்னை என் கண்களில் வைத்து பாதுகாப்பேன். உனக்கு வழித்துணையாக நான் இருக்கிறேன். தேவையில்லாததை நினைத்து கவலைப்படாதே. நல்லதை மட்டும் நினை, எல்லாம் நல்லதாக நடக்கும் என்றும் என்னை நம்பி இருக்கிறாய். உன் வாழ்க்கையில் எவ்வளவு போராட்டங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் உன்னுடைய கடின உழைப்புக்கான பலன் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். தங்கமே, உனக்கான நல்ல எதிர்காலம் காத்திருக்கிறது. உனக்கு நல்ல ஊதியம், நீ எதிர்பார்த்தது போல உன் சம்பளம் உயர்வு உனக்கு கிடைக்கும். தைரியமாக இரு. நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்க்கையில் எல்லாமே நடத்தி கொடுப்பேன். இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கும் இக்கட்டான சூழ்நிலையை நீ கடந்து வருவதற்காக நானே உன் வாராகி அம்மன் வந்து விட்டேன். இனி உன் வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். நீ நினைத்தது எல்லாம் நல்லதாக நினை. உன் மனதில் தோன்றும் எண்ணங்கள் எல்லாமே நல்லதாக நினை தங்கமே. எல்லாமே கடந்து வருவதற்கு உன் மனதை திடப்படுத்திக் கொள். நம்பிக்கை, தைரியம் இது எல்லாம் தேவை. கவலைப்படாதே தங்கமே. உனக்கு தைரியத்தையும் நம்பிக்கையும் வரவைக்கத்தானே நான் வந்திருக்கிறேன். எல்லாமே இனி உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். நல்லதை நினை, நல்லதை பேசு, என்றும் உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?